இந்தியாவுடைய சரித்திரத்தை மாற்றி எழுதுவதற்கு செய்வதற்கு ஒரு கமிட்டி போட்டிருக்கிறார்கள் அந்த சரித்திரத்தில் என்ன கேடு இதுவரையில் அரப்பா முகச்சதாரோ திராவிட நாகரிகம் என்று சொல்லிக் கொண்டிருந்தோம் ஆனால் இந்த கமிட்டி என்ன சொல்லுகிறார் பின்னாடி சொல்லுகின்றால் இல்லை இல்லை அது பிராமணுடைய ஆரியருடைய நாகரிகம் என்று அதற்கு முகச்சுதாரோ அல்ல சரஸ்வதி நாகரிகம் என்று விட்டுரா சரஸ்வதி எங்கே வந்தால் அலகாபாத்தில் வந்தால் மூணு நதி ஓடுகிறது ரெண்டு நதி பேர் சொன்னான் மூணாவது நதி என்றும் அது கண்ணுக்குள் ஓடுகிறான் அந்த சரஸ்வதி நாகரிகம் வந்து இன்றைக்கி சொல்லுகிறேன் அப்படி அந்த வீர தம்ப்தியில் அவர்கள் பதினேழு பேர்களை நாமினேட் செய்திருக்கிறது மத்திய அரசாங்கம் அதில் மூன்று பெண்கள் இல்லை பதினேழு பேர்களை நாமினேட் செய்திருக்கிறது அதில் மூன்று பேர் அபிஷஸ் அரசாங்கத்தினுடைய அதிகாரிகள் மூணு பேர் பதினேழு மிச்சம் பதினாலு பேர் மொத்த பேரும் பிராமணர்கள் மொத்த பேரும் பிராமணர்கள் இந்தியாவினுடைய சரித்திரத்தை எழுதுவதற்கு மத்திய அரசாங்கம் ஒரு கமிட்டி போடுகிறது கமிட்டியே இருக்கிற அத்தனை பேருமா பிராமணன் போட்டு பார்த்தார்கள் ஒரு ஆள் குறையுதா போடும் பிறகு தேடி தேடி பார்த்து அந்த ஆளை எங்கே போய் கண்டுபிடித்தார் என்றால் கனடா ஒரு பிராமனர் தான் அவர் என்ன செய்து கொண்டிருந்தானா தெரியுமா இ இஸ் தி ப்ரெண்ட் ஆஃப் கெனடியன் சாப்டர் ஆ பிராமின் இன்டர்நேஷ்னல் அண்ட் என் ஆஃப் யூ டெல்லி கர்நாடக கனடாவில் இருக்கிற பிராமண சங்கத்தின் தலைவர் அவனை கண்டுபிடித்து ஒரு ஆளை கொண்டு வந்து போட்டிருக்கிறார் ஆக மறுபடியும் பழைய பல்லவியை நாம் பாட வேண்டியதாக இதே நிலை நீடித்தால் பிஜேபி தொடர் போகுமானால் திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய வீரியத்தை காட்ட வேண்டிய காலகட்டம் வந்திருக்கிறது அதற்காக திரைஞ்சர்களை திரண்டுவதற்காக தம்பி உதயநிதி அவர்கள் இன்றைக்கு பலர் பட்டாளங்களை கூட்டி வைத்துக் கொண்டிருக்கிறார்